India வைச் சேர்ந்த Kaushik Raj இவருக்கு அமெரிக்காவில் கொலம்பியா university இல் படிப்பதற்கு $100,000 ஸ்காலர்ஷிப் வழங்கப்பட்டது. ஆனால் அமெரிக்கா இவருடைய visa வை இப்போ ரிஜெக்ட் செய்துள்ளது. இது அமெரிக்காவுடைய ஒரு புது திட்டம். 31% இருந்த இன்டர்நேஷ்னல் students இன் எண்ணிக்கை இப்போ 15% குறைக்கப்பட்டுள்ளது. இந்த 15%-இல் அதிகூடிய 5% மக்கள் தான் ஒரு நாட்டிலிருந்து படிக்க வரலாம். இதில் அதிகமாக பாதிக்கப்பட போறவர்கள் இந்தியர்கள் தான். இதற்கு முக்கிய காரணம் புதிய மெமோ 10 பாயிண்ட் Trump உடைய புதிய அட்மினிஸ்ட்ரேஷன் தான். இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் மூலமாக இன்று டெல்லியில் இன்னும் சிலருக்கு visa க்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. Kaushik Raj உக்கு $100,000 Columbia university இல் வழங்கியும் ஏன் அமெரிக்கன் visa ரிஜெக்ட் செய்யப்பட்டது? வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு இன்டர்நேஷ்னல் students உக்கு அமெரிக்காவுக்கும் போக முடியாது, Canada க்கும் போக முடியாத ஒரு நிலைமையில தான் இருக்கிறாங்க. ரெண்டு பக்கமுமே கதவுகள் மூடப்பட்டு விட்டதுன்னு தான் கூற வேண்டும். முக்கியமாக இன்டர்நேஷ்னல் students இங்கே குறிப்பிடுறது இந்தியர்கள் தான். அதிகமான இந்தியர்கள் தான் வெளிநாடுகளுக்கு படிக்க ஸ்டூடெண்ட் visa ல போகிறாங்க. India வைச் சேர்ந்த Kaushik Raj, வயது 27, டேட்டா journalism ப்ரோக்ராமில் மாஸ்டர்ஸ் செய்கிறதுக்கு இவருக்கு அமெரிக்காவில் Columbia University இல் $100,000 ஸ்காலர்ஷிப் வழங்கப்பட்டது. இந்தியன் ருபீஸில் 89 லட்சம். இவர் இந்த அப்ளிகேஷனில் எல்லா ஸ்டேஜிலையுமே பாஸ் பண்ணிட்டார். டெல்லியில் visa இன்டர்வியூவில் இவருடைய visa ரிஜெக்ட் செய்யப்பட்டது. இதற்கு அவங்க வேறு வேறு காரணங்கள் கூறி இருந்தாலும் social media ஸ்க்ரீனிங் மூலமாகத்தான் இவருடைய visa ரிஜெக்ட் செய்யப்பட்டுள்ளது. இந்த இன்டர்வியூவில் கடைசியாக Kaushik Rajகிட்ட கேட்கப்பட்ட கேள்வி, உங்களுடைய social media பிளாட்ஃபார்மை நாங்கள் பார்க்க வேண்டும், அதாவது நீங்கள் பப்ளிக்கில் ஓப்பன் பண்ணி தர வேண்டும். இதுக்கு அவர் அந்த இடத்துல வச்சு ஓப்பன் பண்ணி கொடுத்துள்ளார். அவங்க அந்த இவருடைய social media பிளாட்ஃபார்மை பார்த்துட்டு தான் இவருடைய visa வை ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு சிலர் என்ன சொல்கிறாங்க, இவர் ஒரு ஜேர்னலிஸ்டாக இருக்கிறதால ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்கன்ட்டு. இல்லை, இன்னும் டெல்லியில் சில மாணவர்களுக்கு இந்த social media பிளாட்ஃபார்மை வச்சு visa க்களை ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஸ்க்ரீனிங், social media இந்த பிரச்சனைகள் எல்லாமே வாரதுக்கு முக்கிய காரணம் இப்போ அமெரிக்காக்குள்ளே அதை பற்றி ஃபைட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அதுக்கு முதல்ல Trump உடைய நியூ 10 பாயிண்ட், அதாவது Trump அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு புது லோவை கொண்டு வந்துள்ளது. 9 colleges உக்கு இனிமேல் ஒரு வருடத்துக்கு ஒரு காலேஜில் 31% இன்டர்நேஷ்னல் students ஐ தான் என்ரோல் பண்ணலாம். இப்போ இனி 15% அது குறைக்கப்பட்டுள்ளது. அந்த 15% ஒரு நாடாக இருக்க முடியாது. ஆகக்கூடிய 5% மாணவர்கள் தான் ஒரு நாட்டிலேருந்து வரலாம். அதாவது ஒரு காலேஜில் ஒரு பேஜ், ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்தியர்கள் ஒரு காலேஜில் வந்து படிக்கிறேன்னு சொன்னால் 5% இந்திய மாணவர்கள் தான் ஒரு காலேஜில் படிக்கலாம். அப்படி பார்க்கும் பொழுது இந்தியர்களுக்கு தான் இது பெரிய ஒரு பாதிப்பாக காணப்படுகின்றது. இப்போ தொடர்ந்து ஸ்டூடெண்ட் visa லேருந்து H1B visa லேருந்து இப்போ social media ஸ்க்ரீனிங் இப்போ 5 வீதமான இன்டர்நேஷ்னல் students தான் ஒரு நாட்டிலேருந்து வரலாம். இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து India வுக்கு எதிராக தான் செயல்படுகின்றது. அது வெளிப்படையாகவே தெரிகின்றது. அமெரிக்காவில் அதிகமான இன்டர்நேஷ்னல் students, அதாவது 80% இன்டர்நேஷ்னல் students India லேருந்து தான் வராங்க. இப்போ டொனால்ட் Trump ஓட ஆட்சி அப்படின்னு சொன்னால் India வுக்கு எதிராக ஏதோ செய்கின்றது. இதுக்கு பின்னால் ஒரு அரசியல் பிரச்சனை உள்ளது. 15% மேலாக இன்டர்நேஷ்னல் students ஐ வந்து இந்த colleges என்ரோல் பண்ணுமா இருந்தால் ஃபெடரல் ஃபண்ட்ஸ் வந்து இந்த காலேஜஸுக்கு வழங்கப்பட மாட்டாது. இதுதான் இப்போ இருக்கிற சட்டம். எப்போ இந்த social media பிளாட்ஃபார்ம் பிரச்சனை வந்த என்று சொன்னால், இப்போ Columbia university யாக இருக்கட்டும், ஹவார்ட் university யாக இருக்கட்டும், இந்த இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனைக்கு அமெரிக்காவுக்கு எதிராக குரல் கொடுத்த இன்டர்நேஷ்னல் students ட social media பிளாட்ஃபார்ம்ட ஆக்சஸ் இவங்க கேட்டபோது அவங்களுக்கு அது கொடுக்கப்படவில்லை. இப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அமெரிக்காவுக்கு உள்ள புதுசாக வரவங்களோட social media ஆக்சஸை வந்து இப்போ செக் பண்ணி பார்க்குறாங்க. உதாரணத்துக்கு உங்களுடைய social media பிளாட்ஃபார்மில் வந்து ஒரு அரசியல் எதிர்ப்பு இல்லாட்டி இஸ்ரேல் ஹமாஸுக்கு எதிரான ஒரு சில பிரச்சனைகளை நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கலாம், இல்லை அமெரிக்கன் சிட்டிசனுக்கு எதிராக ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கலாம், கவர்மெண்ட்டுக்கு எதிராக இல்லாட்டி கல்ச்சர், அமெரிக்கன் கல்ச்சருக்கு எதிராக கமெண்ட் பண்ணியிருக்கலாம், ஒரு ஹேட் கிரைமை பற்றி ஏதாவது செய்திருக்கலாம். இப்படியான கமெண்ட்ஸ் வந்து உங்களுடைய சோஷியல் மீடியாவில் இருக்குமா இருந்தால் உங்களுடைய visa ரிஜெக்ட். என்டையர் ஆன்லைன் ப்ரெசண்ட்டை தான் பார்க்க வேண்டும். நீங்கள் யாருக்காவது டேக் பண்ணியிருக்கலாம், ஷேர் பண்ணியிருக்கலாம், போஸ்ட் பண்ணியிருக்கலாம், இல்லாட்டி கமெண்ட் பண்ணியிருக்கலாம். இது அவங்களுக்கு பிடிக்காட்டி உங்களுக்கு பச்சை கொடி காட்ட மாட்டாங்க. இப்போ என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னால், ஒரு நாளும் உங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து டிலீட் பண்ண வேண்டாம், ரேஸ் பண்ண வேண்டாம், அதே நேரத்தில் வந்து டீஆக்டிவேட் பண்ண வேண்டாம். இப்போ social media சேர்த்து தான் சொல்கிறேன், ஒரு அக்கௌண்ட்டையுமே நீங்கள் ரேஸ் பண்ணக்கூடாது. அதே நேரத்தில் எந்த ஒரு போஸ்ட்டையுமே நீங்கள் வந்து அழிக்கக்கூடாது. அப்படி அழிப்பீங்களா இருந்தால் அது ஒரு கேள்விக்குரிய ஒரு ரெட் மார்க்காக தான் போய் முடியும். இப்போ ஒரு சிலர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், தங்களுடைய முழு சோஷியல் மீடியாவுமே அப்படி ஃபுல்லாக டிலீட் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ immigration வந்து உண்மையிலே அவங்களுக்கு என்ன தேவை, எதை எதிர்பார்க்குறாங்க, எதை நோக்கி போகிறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. மொத்தத்தில் வந்து இது எப்படின்னு சொன்னால், நீங்கள் வாயை மூடிட்டு இருங்கன்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு உங்களோட ஃப்ரெண்ட் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு டாப்பிக்கை வந்து உங்களுக்கு வந்து டேக் பண்ணுறாங்க. அதை நீங்கள் கவனிக்காமல் விட்டால் கூட உங்களுக்கு பிரச்சனை இருக்குது. அது உங்களோட சோஷியல் மீடியாவில் அந்த போஸ்ட் இருக்குமா இருந்தால் உங்களுக்கும் பிரச்சனை இருக்குது. போன வருடம் வந்து உங்களுக்கு ரஞ்சினி சீனிவாசன் எடுத்து பாருங்கள். இவங்க Columbia university யில் படித்தாங்க. எந்த ஒரு ஆர்ப்பாட்டத்திலையுமே இவங்க கலந்து கொள்ளவில்லை. அந்த டைமில் வந்து அவங்க அமெரிக்காவில் கூட இல்லை.
ஆனால் இவங்களை வந்து இங்கே தேடி திரிஞ்சாங்க, இவங்களை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணுறதுக்கு. இவங்க என்ன செய்தாங்க, கடைசி நேரத்தில் செல்ஃப் டிப்போர்ட்டில் தானாகவே நாட்டை விட்டு டிப்போர்ட் செய்யப்பட்டு வெளியில் ஓடி வந்துட்டாங்க. USA ல H1B visa வை எடுத்து பார்ப்போம். அதிகமாக ஃபேக் visa வில் வாராங்கன்னு சொல்லி தான் இந்த புதிய சட்டத்தை இவங்க கொண்டு வந்தாங்க. ஸோ இப்போ வந்து H1B visa வில் வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறவங்களுக்கு வேலை போனால் இன்னும் ஒரு வேலைக்கு மாற முடியாது, மூட்டையை கட்டிட்டு சொந்த நாட்டுக்கு தான் போக வேண்டும். அதே நேரம் புது அப்ளிகேஷன் வந்து H1B visa வில் USA க்குள்ள இனி வர முடியாது. $100,000 வந்து கவர்மெண்ட்டுக்கு அந்த கம்பெனி பே பண்ண வேண்டும். ஸ்டூடெண்ட் visa வை இனியிலேண்ட மாதிரி கட்டுப்படுத்தி கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. இன்னுமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து 10 பாயிண்டில் வந்து 15% வந்து இப்போ குறைச்சிருக்கிறாங்க. இனி இன்னுமே அது அதிகரிக்கும். இப்போ Canada வை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேயும் அதே பிரச்சனை தான். 60% இன்டர்நேஷ்னல் students வந்து இப்போ Canada க்குள்ள வாரது குறைந்து விட்டது. எல்லாருமே இப்போ வாராங்க இல்லை. வாழ்ந்தவங்கள் எல்லாருமே எப்படின்னு சொன்னால் ஃபேக் visa வில் வந்து இன்றைக்கு 47,000 சொச்ச students ஐ வந்து Canada வில் காணவில்லை. இவங்க ஸ்டூடெண்ட் visa வில் வந்திருக்கிறாங்க, காலேஜுக்கும் போகவில்லை, university க்கும் போகவில்லை. இது இன்றைக்கு ஒரு ஸ்க்ரீனிங் பிரச்சனையாக இருக்கிறதால இனிமேல் ஈஸியாக Canada க்குள்ளே ஸ்டூடெண்ட் visa வில் இனிமேல் வர முடியாது. அப்படியே நீங்கள் பப்ளிக்கில் வந்து பெரிய படிப்பு படித்து வந்தாலுமே உங்களுக்கு PR வந்து கேரண்டி இல்லை. இனி வரும் காலங்களில் வந்து Canada வோட சனத்தொகையில் வந்து 5 விதமான மக்களுக்கு தான் PR வழங்கப்படும் ஒரு புதிய சட்டத்தையுமே இங்கே உருவாக்கியிருக்கிறாங்க. ஸோ இப்போ அமெரிக்காக்குள்ளேயுமே இன்டர்நேஷ்னல் students னு சொல்லி ஈஸியாக வர முடியாது. உண்மையிலே சொல்லப்போனால் அமெரிக்கன்ஸ் வந்து இன்டர்நேஷ்னல் students ஐ வந்து welcome பண்ணுறாங்க இல்லை. இதே Canada வை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாப்புலேஷன் அதிகமாக இருக்கிறதால வந்து இன்னுமே இதை கட்டுப்படுத்திட்டாங்க. ஸோ அப்படியே Canada க்குள்ளே வந்தாலுமே ஈஸியாக உங்களுக்கு PR கிடைக்காது. உண்மையிலே உங்களுக்கு ஒரு அமெரிக்கன் ட்ரீம் இருக்குமா இருந்தால் உங்களுடைய social media பிளாட்ஃபார்மை கவனமாக பார்த்து கொள்ளுங்க. நீங்கள் உங்களை அமெரிக்காக்குள்ளே வச்சு ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் புதுசாக அமெரிக்காக்குள்ளே அப்ளை பண்ணி வருவீங்களா இருந்தால் உங்களோட visa ஆஃபீஸர் வந்து உங்களுடைய social media பிளாட்ஃபார்மை செக் பண்ணி அதில் எதுவும் போல கண்டுபிடிப்பாங்களா இருந்தால் உங்களோட visa வை வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் நீங்கள் அமெரிக்காவில் படித்து கொண்டிருக்கிறீங்க, அமெரிக்கா விட்டு நீங்கள் திரும்பி ஒரு வெக்கேஷனுக்கு போயிட்டு திரும்பி இந்த நாட்டுக்குள்ளே வரும் பொழுதும் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது. ஸோ உங்களுடைய social media வில் அமெரிக்காவுக்கு எதிராக எந்த ஒரு கருத்தோ வேறுபாடோ எதுவுமே நீங்கள் கமெண்ட் பண்ணாமல் நீங்கள் க்ளீனாக வச்சுருப்பீங்களா இருந்தால் உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் வராது. ஸோ இது வந்து இந்தியர்களுக்கு மட்டுமல்ல, எல்லாருக்குமே இது பொருந்தும். ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.